அன்பிற்குரிய சாரண சாரணி ஆசிரியர் பெருமக்களுக்கு அன்பான வணக்கம். Welcome to Jolly Scout. நான் உங்கள் முனைவர் ரா செந்தில்குமார், LT scout. இன்றைக்கி நாம் ஒரு சின்ன அழகான பாட்டு ஒன்று பாட போகிறோம். அந்த பாட்டை நீங்களும் சேர்ந்து பாடி பாருங்கள். நீங்கள் பாடுறதோடு மட்டுமல்லாமல் உங்கள் சாரண சாரணிக்கு இந்த பாட்டை கற்றுக் கொடுங்க. பாட்டுன்னா உங்களுடைய சாரண சாரணியர்கள் ரொம்ப பரவசமடைவாங்க. வாங்க பாட்டுக்கு போகலாம், நீங்களும் சேர்ந்து பாடுங்க. இது ஒரு சின்ன அழகான காக்கா பாட்டு. அதோ பாரு காக்கா கா கா கா, அதோ பாரு காக்கா கா கா கா, கடையில் விற்குது சீக்கா சீ சீ சீ, கடையில் விற்குது சீக்கா சீ சீ சீ. ரோட்டுல பாரு பொண்ணு, அவ கண்ணா ரெண்டும் பண்ணு. ரோட்டுல பாரு பொண்ணு, அவ கண்ணா ரெண்டும் பண்ணு. சின்ன பையன் போகிறான் ஷோக்கா, சின்ன பையன் போகிறான் ஷோக்கா, தலைய ஆட்டிக்கிட்டு நேக்கா, தலைய ஆட்டிக்கிட்டு நேக்கா. சின்ன பையன் போகிறான் ஷோக்கா, அவன் தலைய ஆட்டிக்கிட்டு நேக்கா. பொக்க பல்லு தாத்தா, ஏ பொக்க பல்லு தாத்தா, நீ பொறி உண்டை வாங்கி தாத்தா. பொக்க பல்லு தாத்தா, நீ பொறி உண்டை வாங்கி தாத்தா. கோணவாயி கழுவி உன் சுருக்கு பைய காமி, கோணவாயி கழுவி உன் சுருக்கு பைய காமி. மீசக்கார மாமா நீ முறைச்சி பார்க்கலாமா, மீசக்கார மாமா நீ முறைச்சி பார்க்கலாமா. பாசக்கார அப்பா நீ பஞ்சாமிர்த டப்பா, பாசக்கார அப்பா நீ பஞ்சாமிர்த டப்பா. கோவக்கார அக்கா, கோவக்கார அக்கா, நீ என்ன பெரிய கொக்கா. கோவக்கார அக்கா நீ என்ன பெரிய கொக்கா. சிடு சிடு மூஞ்சி சித்தி, சிடு சிடு மூஞ்சி சித்தி, நீ சிரிச்சா எனக்கு சக்தி. சிடு சிடு மூஞ்சி சித்தி, நீ சிரிச்சா எனக்கு சக்தி. அதோ பாரு காக்கா கா கா கா, அதோ பாரு காக்கா கா கா கா, அதோ பாரு காக்கா கா கா கா.
பாட்டு சின்னதாக தான் இருக்கும். ஆனால் பிள்ளைங்கள்ட்ட பாடி காமிச்சோம் அப்படின்னா அது ரொம்ப பிள்ளைங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்களும் இந்த பாட்டை கற்றுங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லி பாடி மகிழ்ச்சி அடைங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நல்லதொரு பாட்டோடு சந்திப்போம்.